பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
மாண்புமிகு நீதியரசர் திரு சுவாமிநாதன் அவர்களுக்கும் அட்வொகேட் வாஞ்சிநாதன் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? யாரு இந்த அட்வொகேட் வாஞ்சிநாதன்?
இல்ல, இந்த இது நீதிபதி ஜிஆர்எஸ்க்கு மட்டுமே உள்ள பிரச்சனைங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. இது அப்படி இல்லை. இந்த ஆட்சி, இப்ப நடக்கிற ஆட்சி, அவங்க சொல்லிக்கிறது விடியல் ஆட்சிங்கிறாங்க, இல்ல நம்ம திமுக ஆட்சின்னு சொல்லுவோம். தமிழகத்தை ஆளும் ஆட்சி நீதிமன்றங்களில் பெற்றுள்ள சாட்டை அடிகள், கீழ நீதிமன்றத்திலிருந்து ஆரம்பிச்சு உச்ச நீதிமன்றம் வரை கடந்த 2-3 மாதத்தில் 20 முறை உள்துறை செயலாளர், chief secretary, Chennai police commissioner, Chennai corporation commissioner, இவங்க எல்லாம் நேர்ல போய், அப்புறம் எஜுகேஷன் செக்ரட்டரி, கல்வித்துறை செக்ரட்டரி, இப்படி இவங்க எல்லாம் நேரடியா கோர்ட்ல போய் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை சந்திச்சு அதுக்கப்புறம் இந்த மன்னிப்பு கேட்டிருக்காங்க. சில கேஸ்ல ஃபைன் கட்ட சொல்லியிருக்காங்க. போலீஸ் கமிஷனர் மேல போடணும்னு வந்த கேஸ்ல உச்ச நீதிமன்றத்துல, அப்பாவுவின் அன்பு தம்பி திமுக ஞானசேகரன் வழக்குல சென்னை போலீஸ் கமிஷனர் பேசினது தப்புன்னு சொன்ன வழக்குல அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு நாளைக்கு 50 லட்ச ரூபா, நமக்கு பிரைவேட்னா அரசுக்குன்னா 20-25 லட்ச ரூபா வாங்குற வக்கீல்களை வச்சு அவர் பேர்ல உள்ள ஆக்ஷனுக்கு மாத்திரம் ஸ்டே வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த மாணவியின் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு அந்த திமுக ஞானசேகரன் கிறிஸ்துமஸ் சாண்டா கிளாஸ் மாதிரி உள்ள நுழைஞ்சு செஞ்ச கொடூரமான திராவிட செயலுக்கு சமமானதுதான் போலீஸ் அந்த பெண்ணின் எஃப்ஐஆரை, அந்த பெண்ணின் முகவரி, போன் நம்பர் எங்க படிக்கிறாங்கிறதோட லீக் பண்ணது. அதனால் அவங்க பேர்ல ஆக்ஷன் எடுக்கணும், அத்தோடு அந்த பெண்ணிற்கு 25 லட்சம் கொடுக்கணும்னு நாங்க அது அந்த பணத்தை அந்த போலீஸ்காரங்கள்ட்ட வந்து வசூல் பண்ணணும்னாங்க. இது வரைக்கும் வசூல் என்ன ஆயிருக்கு? டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் கேஸை முடிச்சுட்டாங்க சார் இல்லைன்னு. அந்த வழக்கும் பார்க்க வேண்டிய விஷயம்தான். இப்ப பிரச்சனை என்னன்னா, திரு ஜிஆர்எஸ், திரு வாஞ்சிநாதன் 2 பேர். லாயர் வாஞ்சிநாதன் என்பவர் சமூக விரோத கும்பல்கள், மக்கள் அதிகாரம் என்ற குரூப்பை சேர்ந்தவர்கள். இவங்கள முக்கியமா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆளுன்னா கோமணன்னா, நான் அவர் பேர் என்ன, கோவன்னா, பாடகர் கோவன் அப்படிங்கிறவரு. இது ஊத்தி கொடுத்த கோபாலகுரன் கோமானின்னு ஏன் இன்னைக்கு பாட மாட்டேன்னு தெரியல. அதாவது டாஸ்மாக்ல இளைஞர்கள் செத்து போனால் தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாகிறார்கள். டாஸ்மாக் எதிர்த்தாக மிக அதிகமான பிரச்சாரத்தை கொண்டு போனது இந்த மக்கள் அதிகாரத்தின் கோவன். ஊரெல்லாம் போய் பாட்டு பாடினார். சரியா? மூடு டாஸ்மாக மூடு அதெல்லாம் போட்டி டாஸ்மாக் கோவன்னு போட்டா அத்தனை பாடல்கள் அங்க இருக்கு. ஆனா இந்த 4.5 வருஷத்துல அதை பத்தி எந்த குரலும் எடுக்கல. பாண்டிச்சேரியில போய் ஏதோ வேற ப்ரோக்ராம் போனாரு. இப்ப ஜோசப் விஜய் எதிர்த்து ஏதோ பாட்டு பாடுறார். அதாவது மக்கள் பிரச்சனைக்கு நாங்கள் இல்லை, கம்யூனிஸ்டுகள் என்றாலே துட்டுக்கு அடிமை, அந்நியன் நாட்டு பணம் கொடுக்கும் கார்பரேட் கை, அப்படி நேரா கார்பரேட்டை வாங்கக்கூடாது. அதுக்காக அதுக்கு பேர் என்னது, NGO, அறக்கட்டளைகள். அது மூலமா பண்ணிட்டு ஜார்ஜ் சோரோஸ் போன்றவர்கள் யார் மூலமாக கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கிட்டு மக்களை இந்திய ஒற்றுமைக்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிராக திருப்பணம். இங்க தங்களுடைய முதலாளிகளாக திமுக இருக்கு, அவங்களுக்கு அரசியல் ரீதியா உதவணும். இப்ப இந்த வாஞ்சிநாதன் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் மிகப்பெரிய அளவில் தூண்டிவிட்டார்னு சென்ற அதிமுக ஆட்சியில் அவர் மீது குண்டர் சட்டம் பொழுத்த போது அவருக்கு விடுதலை கொடுத்தது இந்த GR Swaminathan அவர்கள். அதுவும் என்ன, ராத்திரி 10:30 மணிக்கு அவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு எழுதியிருக்கார், சீஃப் ஜஸ்டிஸ்க்கு ஒரு லெட்டர். சார் அது பிரச்சனையே இல்லை, அதாவது மொட்டை கடுதாசு இல்லை கம்ப்ளைண்ட் லெட்டருங்கிறது ஆன் அன் ஆவரேஜ் எல்லா ஆஃபீஸ்க்கும் வரும், சீஃப் ஜஸ்டிஸ்க்கும் ஒரு நாளைக்கு 200 லெட்டர் வரும். அதுக்கு ஆக்ஷன் எடுக்கல, அது அந்த லெட்டர் எழுதி ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ அது அவர் நண்பர் குழுக்களால் பரவப்படுகிறது. அதுல இவர் சொன்ன ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லிடுவோம். ஒரு பர்டிகுலர் வக்கீல், அவரும் பிராமணர்னு வச்சுக்கோங்க, இவரும் பிராமணர் அவரும் பிராமணர், அவருக்கு 14 கேஸ்களில் சரி சாதகமான தீர்ப்பு இந்த ஒரு மாசத்துல சொல்லியிருக்காரு. ஒரு மாதத்துல திரு GRS 4000, 2 மாதத்துல 4000 தீர்ப்பு கொடுத்திருக்காரு. 4000ல 14 கேஸ் கொடுத்திருக்காருனால் எத்தனை பர்சன்ட்? 40ன்னா 1%, 400ன்னா 10, 40ன்னா 10, ஸோ 0.3%. அப்ப வேற எந்தெந்த வக்கீலுக்கு கொடுத்திருக்காருன்னு பார்க்கணும். இவர் வந்து இவருக்கு அதான் இன்னொன்னு GRS பற்றி அவர் எனக்கு நண்பர் தான். ஒரு முறை அவரை ஒரு இரண்டு முறை நேர்ல பேசியிருக்கேன், ஒரு முறை போன்ல கூட பேசியிருக்கேன். சில நேரங்களில் இந்த புத்தகம் கிடைக்குமா தேவப்பிரியான்னு கேட்பார். 1-2 நண்பர்கள் மூலமா அனுப்பியிருக்கேன். ஆனால் இது இவரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், அடுத்தது பேச்சுரிமை, இவைகளில் இவர் ஒரு மேசியா என்றே சொல்லலாம். இவருக்கு ஈடாக பேச்சுரிமைக்கு யாருமே இருக்காது. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, மதுரை பெஞ்சில் இவருக்கு கீழே வர மாதிரி பார்த்துப்பாங்க. யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதிரி ஜார்ஜ் பொன்னையா முதல் மாரிதாஸ், சவுக்கு, இவர்கள் வழக்கெல்லாம் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக திராவிட பயங்கரவாதிகள் என போலீஸ் அரச பயங்கரவாதம் செய்து கைது ஏவல் துறையாக கைது செய்த போது இவர்கிட்ட போனப்பதான் கிடைச்சிருக்கு. இதுல பல இடதுசாரிகள், நான் இப்ப கிறிஸ்டியன் சொல்லிட்டேன், அதே மாதிரி முகமதியர்களுக்கும் செஞ்சிருக்கார். இப்படி பல வழக்குகள் செஞ்சிருக்கார். இவர் முழுக்க முழுக்க சட்டத்தின் அடிப்படையில் செய்வார். இன்னொரு சின்ன உதாரணம், நம்ம திரு இது தமிழக,
அப்புறம் ஏன் இவர் வந்து குறி வைக்கப்படுறாரு? இது பின்னாடி என்ன?
அதாவது இவர்கிட்ட இவர் சீனியாரிட்டியில இவர் மேலவே போயிட்டு இருக்கார். இன்னைக்கு ஹைகோர்ட்ல சீனியாரிட்டியில இருக்கிற சில பல முக்கியமான நீதிபதிகள், அவர்கள் எல்லோருமே நேர்மையான பரிபாலனம் செய்வதில் மிக உச்சத்தில் இருக்கிறார். ஆனந்த் வெங்கடேஷை பத்தி முன்னாள் உயர்நீதி சீஃப் ஜஸ்டிஸ் என்ன சொன்னாரு? இவரை போன்றவர்கள் கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள். அதுக்கப்புறம் ஜெயச்சந்திரன், அதுக்கப்புறம் வேல்முருகன், அதுக்கப்புறம் SM Subramaniam. நான் இந்த GRS மேலான தாக்குதலை அவர் ஒருத்தர் மேல பார்க்கல, இதை தாண்டி பரத சக்கரவர்த்தி, இன்னும் எத்தனையோ பேரை என்னால சொல்ல முடியும். ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு பிரிவை சேர்ந்தவர். சார், இப்ப நீங்க இவரை மாத்திரம் வாஞ்சிநாதனை மாத்திரம் பாக்குறீங்க, இவருக்கு பின்னால் எழுந்துள்ள ஹரி பரந்தாமன், சந்துரு என்ற முன்னாள் நீதிபதிகள் கும்பலை பாக்குறீங்க. இதை தாண்டி நான் பாக்குறது இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல். இவர் வந்து இதுக்கு ஒரு தடை கொடுத்தார். அதாவது விடுமுறை கால பெஞ்சில் இருந்த பொழுது 3 முக்கியமான வழக்குகள் வந்தது. ஒண்ணு, அதாவது இது நம்ம பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் நியமனத்தில் பில்லை வந்து பாஸ் பண்ணாங்க. அந்த பில்லு எழுதப்பட்ட விதமே, அதாவது அந்த பில்லு படி முதலமைச்சர் ஆளுநர் வேந்தர் ஆகவில்லை, அந்த பில்லே தப்பு. இப்பயும் முதலமைச்சர் வேந்தரை நியமித்தார், துணைவேந்தரை நியமித்தால் அது கவர்னர் கையெழுத்து போட்டாதான் செல்லும். அந்த அப்படி ஒரு பில்லை போட்டுட்டு அந்த பில்லை டிலே என்ற ஒரு கோணத்தில் உச்ச நீதிமன்றம் 30 நாள் 90 நாள் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி பில் ஆயிடுச்சுன்னு வந்த தீர்ப்பை அது கொடுத்தாங்க. ஆனால் அதுல உள்ள மற்ற சில கருத்து கோணங்களை பார்த்து இது இந்த விடுமுறைக்கார பெஞ்சில் இவர் ஸ்டே கொடுத்தார். அந்த தீர்ப்பு வந்த அடுத்த நாள் அல்லது அன்றைக்கு, எனக்கு மீடியால வருது அடுத்த நாள், அன்றைக்கு சன் டிவியாக இருக்கட்டும், கலைஞர் டிவியாக இருக்கட்டும், அல்லது ஊடக பயங்கரவாதிகள் சொல்றதா இல்ல ஊபிக்கள்னு சொல்றதா, உங்களுக்கு எந்த வார்த்தை பிடிக்குமோ எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த தீர்ப்பை கொடுத்த 2 நீதிபதிகளும் பிராமணர்கள்ங்கிற மாதிரி அவங்க போட்டோவோட போட்டாங்க. அன்னைக்கே இன்னொரு கேஸ்ல, அதே விடுமுறை பெஞ்சில் இன்னொரு கேஸ்ல அந்த அரக்கோணத்தில் திராவிட செயல் செய்த தெய்வ செயலுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. அதுல கண்டிஷன் கூட இல்ல, 15 நாள் கையெழுத்து போடணும், தினம் போய் கையெழுத்து போடணும்னு. அவன் கல்யாணமாயி, முதல் கல்யாணமாயி டைவர்ஸ் பெண்டிங்ல இருக்கு. இன்னொரு முஸ்லிம் மாணவியை மணந்து கொண்டு அவளை பங்கு போட பார்த்தான். அவ ஹாஸ்பிட்டல் இருந்தப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கான்னு தெரிய வருது. இதெல்லாமே இந்து சட்டத்துக்கு கீழே தப்பு. இப்படி இருக்கிறவன் பேர்ல போலீஸ் போட்ட பிரிவுகள்ல அவருக்கு 15 நாள் கையெழுத்து கூட போடணும்னு எஃப்ஐஆர் இல்லை. ஆனா இந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி அவர் ஒரு திமுக முன்னாள் எம்எல்ஏ உடைய மகன். அவர் ஜெகத் ரட்சகனுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஆஜரான வக்கீலுக்கு ஒரு காலகட்டத்தில் ஜூனியராக இருந்தவர். ஆனால் இதையெல்லாம் நான் பார்க்கல. என்னை பொறுத்த வரைக்கும் தவறு 95% போலீஸ் போட்ட எஃப்ஐஆர் தான். அதனால நான் அந்த நீதிபதியை கமெண்ட் அடிக்கல, யாருமே சொல்லல. திமுக எம்எல்ஏ மகன் நீதிபதி கொடுத்தாருன்னு யாரும் எந்த மீடியாவும் சொல்லல. சோ திட்டமிட்டு
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இந்த விஷயமும் மட்டும் நம்ம பார்க்க கூடாது. எல்லா விஷயமுமே ஒரு தீர்ப்பு வந்ததுன்னா தீர்ப்பை பத்தி விவாதிக்கலாம், ஆனா நீதி அரசரை பத்தி விவாதிக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூலே இருக்கு.
அதுதான் நீதி. அதாவது இல்ல மீடியால போடுற
அதை தாண்டி சனாதன வழக்கா இருக்கட்டும், இல்ல சனாதன வழக்கா இருக்கட்டும், எல்லா வழக்குலயுமே தீர்ப்பு வந்தா திகாவா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நீங்க சொல்ற மாதிரியே அவங்களோட ஜாதியையும் நீதி அரசரையுமே வந்து விமர்சிக்கிறாங்க. இது கண்டெம்ட் ஆஃப் the court வராதா?
இல்ல, அதான் சொல்றேனே, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் என்று ஒன்று எடுத்தால் இன்னைக்கு ஏற்கனவே நீதிமன்றங்கள்ல பல கோடி இருக்கு, பல கோடி வழக்குகள் பெண்டிங் இருக்கு. ஒரு நீதிபதி ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 30ல இருந்து 40 கேஸ் தான் எடுக்க முடியும். ஒரு ஒரு உயர் நீதிமன்றத்திலும் 60ல இருந்து 75 நம்பர் கொடுப்பாங்க. சிலது ஜாயின் ஆகி 60 வரும். அவ்வளவு விசாரிச்சு அதுக்கு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு 10 மணி வரைக்கும் கொடுப்பாங்க. ஒரு முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதி ரிட்டையர் ஆகி 1.5 மாசத்துக்கு 28 PA வச்சு பழைய ஃபைல் எல்லாம் கிளியர் பண்ணேன்னு சொன்னார். அப்ப எவ்வளவு பேக்லாக் இருக்குன்னு பாருங்க. சோ சின்ன சின்ன திருப்பி திருப்பி கேஸ் போட முடியாது. இப்போ இந்த என்னென்ன தீர்ப்புகள் வந்திருக்கு. அடுத்தது அதே GRS அதே இந்த பெஞ்சில் இன்னொரு தீர்ப்பு கொடுத்தார். அதாவது சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்துல அல்லது இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஆகுது, இது 2158 கோடி ரூபாய் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதுல மத்திய அரசு கொடுக்கணும்னு கொடுத்திருக்கார். ஆனால் ஏற்கனவே திமுகவின் உங்களுக்கு வக்கீல்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போனதுனால அவருடைய தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. இவங்களுக்கு திமுக வழக்கறிஞர்கள் குழுவின் நிலைமை இது. அடுத்தது இன்னொரு வழக்கு, அதாவது சென்னை கார்பரேஷன்ல திரு மோடி அரசின் ஒரு திட்டம், அதுல உங்களுக்கு பட்டியல் ஜாதி இளைஞர்களுக்கு சுய தொழில் அமைப்புல உதவறதுக்கு உள்ள திட்டத்தை திரு தங்கபாலுவின் ஒரு கம்பெனியும் ஒரு காங்கிரஸ் டெல்லியை சேர்ந்த ஒரு தொண்டு நிறுவனமும் சேர்ந்து அமுக்க பார்த்தாங்க. அதை எதிர்த்து ஊடகவியலாளர் அறகுறையா சவுக்கு சங்கர் வழக்கு போட்டார். ஆனால் அதை முழுக்க இவர் எடுத்துக்கொண்டு இது முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட 2 அரசியல்வாதிகளுக்குத்தான் பயன் தருகிறது, அதனால அந்த சவுக்கு சங்கர் சொல்லாத விஷயம் இது தமிழக தொழில்துறையை இழுத்து பண்ணணும்னு ஒண்ணு அது அத்தனையும் ஒத்துக்கிட்டாரு. திரு தங்கபா இவருடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை, திமுகவின் கொத்தடிமையாக இருக்கும் கூட்டணி தலைவர், அவருடைய அண்ணன் மகனா அந்த இதுல இருந்து கம்பெனில இருந்து நீக்கிட்டாங்க. அந்த கம்பெனி செயல்படக்கூடாது. அப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்கு மாதா மாதம் பணம் வருமாறி ஊழல் செய்ய துணை புரிகிறார்கள் அப்படிங்கிறது. சோ இதை திரு GRS உடைச்சிட்டார். ஆச்சா, இதை தாண்டி சார் இன்னொன்னு, அந்த வழக்குல நமக்கு அந்த துணைவேந்தர் வழக்குல 3 மாதத்துக்குள்ள ஒரு பில் பாஸ் ஆகணும்னார். என்னுடைய நண்பர் சிபிஐயில் ஓய்வு பெற்ற திரு ஜெபமணி மோகன்ராஜ் சொல்வார், அப்ப எந்த ஸ்டே கொடுத்தாலும் உயர் நீதிமன்றமும் உச்ச நீ அதுவும் 3 மாசத்துல முடியணும். அந்த எதிர்த்தரப்பு அந்த 3 மாசத்துல எதற்காக ஸ்டே வாங்கணும் அதை கிளியர் பண்ணணும், இல்லாட்டி ஒரிஜினல் கன்விக்ஷன் will remain அப்படின்னு சொன்னால் ராகுல் காந்தி இன்றைக்கு ஜெயில இருக்கணும். மோடி மோடி ஜாதியினர் அத்தனை பேரும் இது மோசடியாளர்கள்னு பேசின வழக்குல அவர் ஸ்டே வாங்கி 2 வருஷம் ஆயிடுச்சு போன எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கை நடத்தி முடிக்கல. பொன்முடி வழக்கு, எம்பி எம்எல்ஏ வழக்கை மிக வேகமாக முடிக்கணும்னு ஸ்பெஷல் கோர்ட் போட்டதுல இன்னைக்கு பொன்முடியாக இருக்கட்டும், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், இவங்க வழக்கு முடிக்கப்படல. சோ எந்த ஸ்டேயுமே 3 மாதம் சொல்லுங்களேன், அந்த எதிர்த்தரப்பினர் போய் 3 மாசத்துல வழக்க முடிக்கணும். ஏன்னா செந்தில் பாலாஜி கேஸ்ல கபில் சிபல் என்ன சொன்னாரு, சார் இது 3000 சாட்சியை சேர்த்திருக்காங்க டிவிஏசி, 3000 பேரையும் செக் பண்ணி அவங்க எல்லாம் உண்மையான சாட்சியா அந்த அட்ரஸ்ல இருக்காங்களான்னு செக் பண்ண அப்புறம் தான் அழைப்பாங்க. அது வர்றதுக்குள்ள அடுத்த தேர்தல் அறிவிக்கப்படும். இது வந்து அவர் உச்ச நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி சார்பாக திரு கபில் சிபல் சொன்னது 2026க்கு அப்புறம் இவங்க ஆட்சியில இருப்பாங்களான்னு தெரியாது, நீங்க ஏன் அமைச்சரா ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். தமிழகத்துல அதே செந்தில் பாலாஜி வழக்கு வந்தப்ப 2-3 வழக்கு நடக்குது. அதுல ஒண்ணு, இவர் 10,000த்திற்கும் அதிகமான பேர்கிட்ட துட்டு வாங்கிக்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு செஞ்சதுல நான் 3 கேட்டகிரி. ஒன்னு ஏஇஜேஇ போஸ்ட், அதுக்கு 10ல இருந்து 14 லட்சம் வாங்கியிருக்கார். இன்னொரு போஸ்ட் டிரைவர் கண்டக்டர், இன்னொன்னு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் பணியகத்துல இருக்கிற தொண்டர்கள். இதுல கீழே இருக்கிறவங்களுக்கு 40,000 முதல் ஜேஇஐ போஸ்டுக்கு 14 லட்சம் வாங்கியிருக்கார். டிவிஏசியுடைய கேஸ்ல செந்தில் பாலாஜி பேர்ல இருக்கிறது வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்தது 1.34 கோடி தான். இதுல அந்த 14 ஏஇஜேஇ போஸ்ட தனியா நடத்திட்டா ஒரு மாசத்துல முடிக்க முடியும். ஆனா கிளப் பண்ணி நடத்தணும்னு இன்னைக்கு வரைக்கும் திமுக போயிட்டு இருக்கு. இதை எதிர்த்து பாதிக்கப்பட்டவர் கொடுத்துள்ள வழக்குல அவர் சொல்லியிருக்கார், தமிழ் இன்றைய நீதிமன்ற ப்ரொசீஜர் படியாக செந்தில் பாலாஜிக்கு எதிரான டிவிஏசி வழக்கை முடிக்கணும்னா 1500 வருஷம் ஆகும்னு இருக்காங்க. சோ எப்படியெல்லாம் நீதிமன்றத்தை டெஸ்ட் பண்ணி விஞ்ஞான ரீதியாக திராவிட மாடல் ஊழல் செய்யறதுங்கிறதுல திமுக உச்சத்துல இருக்கு. சோ இதற்கு எதிராக இருக்கிறது நீதிமன்றத்துல நேர்மையாக இருக்கிறவர்கள். சார், 1998ல இருந்து 2013 வரைக்கும் ஒரு நீதி, ஐ மீன் இது பீச் சாண்ட் ஊழல்ல 7 கோடி டன் மணல் அள்ளி இருக்காங்க அப்படின்றாங்க. அதுல 3% மாத்திரமே அரசுக்கு வர வேண்டியது. மீதி அந்த விவி மினரல்ஸ் என்ற அந்த கம்பெனி லாபம் அடிக்கணும். ஸோ 7 கோடி டன் அதுக்கு போய் இப்ப உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே வாங்கிட்டாங்க. எனவே இதை பண்ணணும். இன்னைக்கு திமுக இன்னைக்கு காலையில பேப்பர்ல என்ன இருக்குன்னு சொன்னா, உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்விக்கு நாங்க பதில் சொல்ல போறதில்ல, அது வேகா இருக்குன்றாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு தெரியாததோடய உங்களுக்கு தெரியும், தலைமை நீதிபதி உள்ள கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு நான் பதில் சொல்ல. சோ நீதிமன்றத்தை இவர்கள் டார்கெட் பண்றாங்க. இன்னும் சொல்ல போனால் திரு சு வெங்கடேசன் அவர் சென்ற மாதம்
இல்ல, இதுக்கு பின்னாடி யார்தான் இருக்கா? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இந்த நீதிபதி இந்த ஜி.ஆர். சுவாமிநாதனா இருக்கட்டும், நீங்க சொல்ற மாதிரி இத்தனை முறை வந்து கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டிருக்காங்க அரசு அதிகாரிகள் எல்லாருமே. சோ இதை டார்கெட் பண்றதுக்கு பின்னணியில யார் இருக்கா? திமுக இருக்குங்கிறீங்களா? திமுக அரசு இருக்கா? இல்ல வேற யாராவது இருக்காங்களா?
முழுக்க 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 முழு
ஏன்னா சில பல பேர்கள் வந்து இதுல அடிபடுது.
இல்ல முழுக்க முழுக்க திமுக ஆட்சி, அரசு, கட்சி எல்லாமே இருக்கு. அதுல ஐ மீன் கோர்ட் சம்பந்தமான விஷயங்களை பார்ப்பது திரு வில்சன் போன்றவர்கள், அவர்கள் பெயர் வெளிவருது. நான் அதுக்குள்ள போக விரும்பல. முழுக்க முழுக்க திமுகவுடைய திட்டம் சார். சென்ற முறை அதிமுக ஆட்சி இருந்த பொழுது, நான் சொல்றது பல வருடங்களுக்கு முன்னால், திரு இவர் அவருக்கு TN Seshan வீட்டுக்கு ஆட்டோ அனுப்பிச்சாங்க. அவர் அதிமுக எதிராக பேசினாங்கன்னு ஜெயில. சோ எந்த பவர்ல யார் இருந்தாலும் தமிழக ஆளுங்கட்சிகள் நாங்கள் எல்லாம் மன்னர்கள், பரம்பரை மன்னர்கள், எங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கிறதுல ரொம்ப சந்தேகமே இல்லை. இப்ப எப்படி எங்களுக்கு ஏத்தாப்புல தீர்ப்பு தரலாம் சார்? நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, சனாதனம்னு சொன்னீங்க, அது தெளிவா சொல்லல. அதாவது திரு பொன்முடி அவர்கள் பேசியது அந்த வழக்குல சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி தெளிவாக, முன்னால ஆனந்த் வெங்கடேஷ் இருந்தார், அதற்கு பிறகு வேல்முருகன் வந்துட்டார். ஒரு நீதிபதி இல்ல, ஒன்று அது ஒன்றுக்கும் மேற்பட்ட நீதிபதிகள் அவர் பேசியது மிகவும் கீழ்த்தரமானது, அருவருப்பானது, ஆபாசமானது மற்றும் சட்டத்திற்கு விரோதமானது அப்படிங்கிறத சொல்லி நீங்க கேஸ் போடுறீங்களா இல்ல பதிவாளர் விட்டு நாம் கேஸ் போட்டான்னு சொல்லி முதல் நீதிபதி சொன்னார். ரெண்டாவது நீதிபதி சிபிஐக்கு அனுப்பட்டார். ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு சென்னையை சேர்ந்த தமிழர் அமைப்பிற்கு வந்த கடிதம் எனக்கு 2 நாள் முன்னாடி அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல இது 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பட்டிமன்றத்துல பேசினது, அதனால தப்பு இல்ல அப்படின்னு பதில் கொடுத்திருக்காங்க. சார், 40 வருஷத்துக்கு முன்னாடி பேசினாலும் தப்பு தான். இன்னும் சொல்ல போனால் 40 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு பேசினதும் அந்த திராவிடர் கழக ஈவேரா வழி சிந்தனைகள், ஈவேரா பேச்சும் செயலும் மூடத்தனமானவை என்பது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. எனவே அந்த தீர்ப்பு இன்னைக்கும் வேலிட். வைரமுத்து கேஸ்ல அதை கோட் பண்ணி தான் அந்த கேஸ் குவாஷ் ஆகல. சோ இன்னைக்கும் அந்த கேஸ் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வேலிட். சோ இன்னைக்கு பொன்முடி பேர்ல எஃப்ஐஆர் போட்டால் அடுத்தது உடனடியாக இது திமுகவின் மன்னர் பரம்பரையை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் பேர்லயும் எஃப்ஐஆர் போட வேண்டியிருக்கும். அதை தாண்டி மனோ தங்கராஜ், அப்பாவு, யாரெல்லாம் இந்த ஆட்சி சர்ச்சு போட்ட பிச்சை என்று பேசிய முதலமைச்சர் வரைக்கும் பேசியிருக்காங்க, அப்படி எல்லாம் பேசியிருக்காங்களோ. இன்னொன்னு, நாங்கள் மைனாரிட்டியின் பாதுகாவலன்னா அப்ப மெஜாரிட்டி மைனாரிட்டி அடிக்குதுன்னு பேசுறாங்களா? இரு பிரிவுக்கு நடுவில் இவர்கள் தான் பிரிவினையை தூண்டுகிறார்கள். எனவே இதையெல்லாம் இன்னைக்கு ஏன்னு கேட்கிற தைரியம் உள்ள நேர்மையான நீதிபதிகள் இருக்காங்க. அது GRS மாத்திரம் இல்ல, தமிழகத்தில் சீனியர். ஏன்னா இந்த சீனியாரிட்டி பிரகாரம் போயிட்டா அடுத்த 5 வருடங்கள் இந்த நீதிபதிகள் தான் பார்ப்பார்கள். இன்னைக்கு இவங்க ஆளுங்கட்சியில இருக்கிறது மாத்திரம் இல்ல, நாளைக்கு எதிர்கட்சியில வந்தாலும். அதனால இன்னைக்கே எங்களுக்கு எதிர்த்து பேசுனாங்கன்னா நாங்க என்ன வேணா பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு, இவங்க திமுக மேடையில வந்து பத்திரிகையாளர்கிட்ட என்ன வேணா பேசுறாங்க. உதாரணமாக திரு பொன்முடி ஜட்மெண்ட் வந்தப்ப திரு இது நீதிபதி அன்னைக்கு நீதிபதி ஜெயச்சந்திரனுக்கு வந்து லேட்டன்ட் இது இருக்கு, அவர் முன்னாடி பதவி வகித்தப்ப சட்ட செக்ரட்டரியா இருந்தப்பதான் இந்த இதையே ரெடி பண்ண. ஆனா உச்ச நீதிமன்றத்துல அதை சொல்லல. ஆனா GRS கேஸ்ல அவருக்கு இந்த அவருடைய பெஞ்சுக்கு இதை கொண்டு போனான்றாங்க சார். இந்த பெஞ்சுக்கு கொண்டு போறதுங்கிறது நீதிமன்றத்துல ரொம்ப ரொம்ப சாதாரணம். 1988ல இருந்து 99 வரைக்கும் 12 வருஷம் நான் ஹைகோர்ட்டுக்குள்ளதான் தினம் நடந்து போவேன். என்னுடைய ஆபீஸ் அந்த பக்கம் பிராட்வேல நான் இறங்கிட்டு அந்த பக்கம் இதுக்கு போனோம், லிங்கிச்செட்டி ஸ்ட்ரீட்டுக்கு போனா என் காதுல ஆல்மோஸ்ட் டெய்லி விழுற வார்த்தை, சார் இந்த மாச கடைசியில பெஞ்சு மாறுது, நம்ம பெஞ்சு வருது, நமக்கு வேண்டியவர் வராரும்பாங்க. சார் இதுல ரொம்ப தெளிவா பார்த்தால் தமிழகத்தில் தமிழர் விரோத திமுகவிற்கு திகவிற்கு ஆதரவான அந்த மீட்டிங்ல போய் கலந்து கொள்கிற திரு ஹரி பரந்தாமன் அவர்கிட்ட ஒரு தீர்ப்பு வருது சார். என்னது இது ஏப்ரல் 14ஆம் தேதி உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு மற்றும் அம்பேத்கர் பிறந்த நாள் அன்னைக்கு இவங்க ஒரு விழா நடத்த போறாங்களாம். எங்க மெட்ராஸ்ல 1,00,000 போஸ்டர் அடிச்சு ஒட்டினாங்க. அதாவது மாட்டு கறி தின்னும் விழா, தாலி அவிழ்ப்பு விழா. இது தெளிவாக மக்கள், பெரும்பான்மையான மக்களுக்கு எதிரானது. மிக தெளிவாக இது ஈவேராவின் வீரபத்ரன் செட்டியார் வெர்சஸ் ஈவேரா என்ற அந்த வழக்கின் அதே தன்மை கொண்டது. அப்படி இருக்கிறப்ப இத தடுக்கணும்னு சொல்லி தமிழர் அமைப்புகள் போட்டி வழக்கு கொண்டு போனப்ப கரெக்டா திகாக்காரன் என்ன பண்றான், ஹரிபரந்தாமன் பெஞ்சுக்கு போக அவர் இதுக்கு ஸ்டே கொடுக்கல. ஆனால் அந்த நிகழ்ச்சி ஏப்ரல் 14ல இன்னைக்கு லீவ் இருக்கும். அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஆரம்பத்துக்கு முன்னால கரெக்டாக போய் காலையில 8 மணிக்கு நீதிபதி வீட்டுல போய் பெஞ்சுக்குள்ள போய் போக 9 மணிக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த அருவருப்பான கீழ்த்தரமான ஈவேரா அண்ணாதுரை வழியிலான தமிழர் விரோத இந்த விழா நடத்தக்கூடாதுன்னு சென்னை ஹைகோர்ட் ஸ்டே கொடுக்குது. அங்க போய் அதை எடுத்துக்கிட்டு இந்த தமிழர் அமைப்புகள் போனா நாங்க 10 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய ப்ரோக்ராமை 8 மணிக்கு முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அதோடைய விழா வருது. அந்த தாலி அவிழ்ப்புல யார் யாரெல்லாம் அவிழ்த்து கொடுத்தாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் குமுதம் ரிப்போர்ட்டர் போயிட்டு அவங்க பக்கத்து வீட்டுல எல்லாம் நீங்க என்ன உங்களுக்கு வேலி கிடையாதா, வேசித்தனம் செய்ய போறீங்களான்னு கேட்ட உடனே அந்த பொண்ணுங்க எல்லாம் திருப்பி கருகமணி அந்த மாதிரி தாலி போட்டுக்கிட்டாதான் இவங்க அன்னைக்கு அதுல கலந்து கொண்டவர்கள் பெரும்பாலானவர்களும் தமிழர் மத நம்பிக்கை இல்லாத அந்நிய மதமாற்ற சக்தியைச் சேர்ந்த மதவாதிகள். அந்த போட்டோ வீடியோ எல்லாமே என்கிட்ட இருக்கு. எனவே இவர்கள் தமிழ் பண்பாட்டை சிதைக்க தனக்கு தேவையான நீதிபதிகள் வச்சு. இப்ப சந்துருவை எடுத்துக்கங்க. சந்துரு ஒரு தீர்ப்பு ஒண்ணு வருதுங்க, சென்னை ஹைகோர்ட் இதே மாதிரி கொடுக்குது. அதாவது இப்ப இவங்க ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க, கோயில் பணத்துல எடுத்துக்கிட்டு கல்லூரின்னு, அதுல எனக்கு வேலை கிடைக்கணும்னு ஒரு முகமதியர் வழக்கு போடுறார், கொடுக்க மாட்டேன்றப்ப திரு சந்துரு சொல்றாரு, நான் கொடுக்கலான்னு தீர்ப்பு கொடுத்திருக்கேன் நான் அப்படின்னு ஹிந்துல எழுதுறார். ஆனால் அந்த தீர்ப்பு அதே உயர் நீதிமன்றத்தில் பெஞ்சால் நிராகரிக்கப்பட்டது. அதை எழுதல, இதை நான் எழுதி அதுக்கப்புறம் ட்விட்டர்ல இது ஹிந்துவுடைய இவருக்கு கொடுக்க அடுத்த நாள் ஹிந்து அந்த விளக்கத்தை கொடுத்துச்சு. திட்டமிட்டு சந்துரு, ஹரிபரந்தாமன் போன்றவர்கள் தமிழர் விரோதிகள் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. இப்ப இவங்க 8 நீதிபதிகள் கையெழுத்து போட்டான்னாங்க, அதுல ஒரு நீதிபதி சசிதரன் என்பவர் என்கிட்ட பேசவே இல்லை, என் பேரை கேட்டு. சோ எப்பேற்பட்ட பொய்யர்கள் என்பது தெரிஞ்சு போச்சு. எனவே இன்னொன்னு நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த மக்கள் அதிகாரம் போன்ற இடதுசாரி போராளிகள் அல்லது பயங்கரவாதிகள் உங்களுக்கு இல்லாட்டி இவர்களுக்கு மிகச் சரியான பெயரை திரு மோடி அவர்கள் கொடுத்தார். இவர்கள் போராட்டத்தை வைத்து தன் வாழ்க்கையை நடத்துபவர்கள், அந்தோளன் ஜீவிகள். தனக்கு உணவுக்காக அந்நிய கார்பரேட் சக்திகள் கொடுக்கும் பணத்துல இந்தியாவிற்கு எதிராக போராட்டம் அந்தோளன் நடத்தி அதில் வாழ்க்கை நடத்தும் அந்தோளன் ஜீவிகள் என்ற பெயரை திரு மோடி கொடுத்தார். அர்பன் நக்சல்ஸ் என்பது இவர்களுடைய இது. மோடியை கொல்வதற்காக கூட்டம் போட்ட பாதிரியாருக்கு இங்க வந்து சிலை திறக்கிறதுக்கு திமுக போகுது. சரியா? இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அதெல்லாம் தெளிவா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் பல ஆண்டுகள் ஜெயில இருந்தவங்க. எனவே இது முழுக்க முழுக்க தமிழர் விரோத செயலுங்க. இன்னொன்னு நம்ம புரிஞ்சுக்கணும், திமுக எதிர்க்குது, கம்யூனிஸ்ட் எதிர்க்குது, வீரமணி ஆதரிக்கிறார், மதவெறி பிடித்த கன்விக்டட் ஜவஹர்லா எதிர்க்கிறார் என்றால் அது யாரை எதிர்க்கிறார்களோ அவர்கள் சரியாக செய்துள்ளார்கள் என்று அர்த்தம். அதனால இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு, இன்னும் சொல்ல போனால் திரு GRS அவர்கள் கொடுத்த சில ஜட்மெண்ட்ல பல தமிழர் மரபில் உள்ள இந்துக்களுக்கு இது எதிர்ப்பு உண்டு. அவர்தான் அந்த பெருமாள் முருகனுடைய புத்தகத்திற்கு ஆதரவாக வழக்காடியவர், தீர்ப்பு பெற்று தரத்துக்கு வந்தார். ஆனா அந்த வழக்கிலே நான் இன்னொன்னையும் சொல்லிடுறேன், பெருமாள் முருகன் ஆரம்பத்தில் அந்த ஊரில் அந்த சம்பவம் திருச்செங்கோடுக்குள்ள நடந்ததுன்னு சொன்னது அத்தனைக்கும் ஆதாரம் இருக்குன்னு சொன்னார். ஆனால் நீதிமன்றத்தில் இது முழு கற்பனைன்னு சொல்லிதான் தப்பிச்சார். எப்படி ஈவேரா நான் பிள்ளையார் பொம்மையை உடைக்கல, கடையில வித்த மண் பொம்மையத்தான் வாங்கினேன்னு சொல்லி பயந்தடிச்சுட்டு பல்ட்டி அடிச்சாரோ, பெருமாள் முருகனும் இது முழுக்க முழுக்க கற்பனை என்று சொல்லிதான் அந்த வழக்கிலையும் தப்பிச்சார். எனவே GRS Thiru Velmurugan, Thiru SM Subramaniam, Thiru Anand Venkatesh, Thiru Jayachandran போன்ற நீதிபதிகள் கொடுக்கும் தீர்ப்பு சுழட்டும் சாட்டை அடிகள், இதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக எங்களுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தா நாங்க எந்த லெவலுக்கும் இறங்குவோம், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எழுதுவோம், ரோட்ல உங்களுக்கு ஏத்தாப்புல ஊர்வலம் போவோம் அப்படின்லாம் பண்றாங்க.
இது எதுவுமே மக்கள் கிட்ட எடுபடாது. ஆனால் இன்னைக்கு தமிழக ஊடகத்திற்கு எட்டப்பன் மீடியா என்று பெயர். இவர்கள் பெண் நிறுவனம் எனும் தமிழக சூப்பர் முதலமைச்சர் நிறுவனம் கொடுக்கறத தான் பேசுறதுன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் எடுபடாது. இதுல சில ஊடக அவங்கள என்ன சொல்றது, பயங்கரவாதிகள் குணா போன்றவர்கள்லாம் முன்னணியில இருந்துகிட்டு எல்லா மீடியாவையும் கவர் பண்றாங்க. ஸோ நாளைக்கு இவர்களுக்கு பாதுகாப்பு, ஆட்சி மாறி இவர்கள் மற்ற ஆட்சியை எதிர்த்தாலும் அன்னைக்கு இந்த மாதிரி நேர்மையான நீதிபதிகள் தான் காப்பாத்துவாங்க. எனவே இது ஒரு நாள்ல பிசு பிசுத்துறோம் சார். சுப்ரீம் கோர்ட்ல ஹோம் செக்ரட்டரி கொடுத்த அறிக்கையை நிராகரிச்சுட்டு ஐபிஎஸ் ஆபீசர் போடணும், போட்டு விசாரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு சிபிஐ தமிழ்நாடு போலீஸை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துல சமீபத்துல ஒரு பேச்சு வந்திருக்கு. சோ எனவே தமிழக நீதிபதிகள் நேர்மையாக நீதி பரிபாலனம் செய்வதை எதிர்த்து மிரட்டவே இந்த இது திமுக எடுத்திருக்கு. அதற்கு ஜிஆர்எஸ் என்பது அவருடைய ஜாதியினால் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த அட்டாக் என்பது அனைத்து நீதிபதிகளையும் நோக்கியேதான்.